சரி ரைட்டு. இப்போ யூடியூப் போல ஒரு அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. சரி, அது அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு பார்த்து புட்டிட்டா, இந்த ஏஐ வாய்ஸ் எல்லாம் வச்சுப்புட்டு நிறைய பேர் வீடியோ போட்டு விட்டுறாங்க. ஏஐ வாய்ஸ்னா இந்த வாய்ஸ் இல்லை, ஏஐ வாய்ஸ் இருக்கலாம். ஆனால் ஏஐ வீடியோ, ஏஐ வாய்ஸ் எல்லாமே சேர்ந்து மனுஷனோட இன்புட்டே, ஹியூமன் இன்புட்டே இல்லாமல் எஃபெக்ட் எல்லாம் வீடியோ போடுறாங்களே, அந்த கண்டென்ட் கிரியேட்டர்லாம் அவுட்டு. முழுக்க முழுக்க உங்க சொந்த வீடியோவை தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு யூடியூப்பு ஒரு அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. இது 15ஆம் தேதியிலேருந்து வரப்போதாமா. நிறையா சேனல் நானும் பார்க்குறேன். ஒன்லி ஏஐ, ஹியூமன் இன்புட்டே இல்லாமல் நிறைய யூடியூப் சேனல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கடா, சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வைக்க போகிறது தான் அந்த பெரிய ஆப்பு. நானும் வீடியோவெல்லாம் எடுத்துகிட்டே போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் வியூஸும் போக மாட்டுது. நீங்கள் பார்க்குறாலும் சப்ஸ்கிரைபு சர்ப்ரைஸு பண்ண மாட்டீங்க. சரி ரைட்டு, நம்மளுக்கு ஒரு காலம் வரும். இனிமே ஏஐ சேனலு எல்லாமே காலி. சரி, அப்போ எல்லாரும் வீட்டுக்கு போயிருங்க. ஏஐ ஏஐ அப்படின்னு தான் சொல்கிறேன் அவனே. அப்புறம் பார்க்குறீங்களா, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போயிடல. சரி, இன்னும் நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி யூடியூப் வீடியோஸ் வேணும்னா போட்டுருவோம் நம்ம. மனே.